வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்காக ஒரு அழகான மனசை நெகிழ்க்கும் கிறிஸ்துமஸ் கதையை சொல்லப் போறேன். இந்த கதையின் பெயர் சின்ன நட்சத்திரத்தின் அதிசயம். வாங்க கதைக்குள் போலாம். ஒரு காலத்தில் பெரிய பெரிய நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த ஒரு அழகான இரவு. அந்த எல்லா நட்சத்திரங்களுக்கும் நடுவில் ஒரு சின்ன நாணத்துடன் இருக்கிற நட்சத்திரம் இருந்தது. அது மட்டும் பிரகாசமாக ஜொலிக்க முடியல. என்னால எதுவும் செய்ய முடியல போல, இந்த கிறிஸ்துமஸ் இரவிலும் யாருக்கும் உதவ முடியாதே அப்படின்னு அது கவலைப்பட்டு கொண்டிருந்தது. அதே நேரம் கீழே உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஸ்டெல்லா என்று பெயர் கொண்ட ஒரு சிறுமி கிறிஸ்துமஸ் பரிசுகளை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். ஆனா பாதை முழுக்க இருட்டு. எங்கே போகணும் என்று புரியல. ஸ்டெல்லா வானத்தை பார்த்து மெதுவாக சொன்னாள், யாராவது எனக்கு லைட்டா வழி காட்டலாமா? ஸ்டெல்லாவின் குரல் தூர வானத்தில் இருந்த அந்த சின்ன நட்சத்திரத்துக்கு கேட்கப்பட்டது. ஹோம், நான் பெரிய நட்சத்திரமில்லை, ஆனாலும் நானும் உதவி செய்யலாம் அப்படின்னு அது தைரியம் புடிச்சுக்கிட்டது. அது மெதுவான ஒளியை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி ஸ்டெல்லாக்காக பாதையையே ஒளிரச் செய்யத் தொடங்கியது. ஆஹா, ஸ்டெல்லா ஆச்சரியமாக பார்த்தாள். ஒரு சின்ன நட்சத்திரம் என்னோட பாதை காட்டுதே. அந்த ஒளியை பார்த்து அவள் பாதுகாப்பாக வீட்டை அடைந்து அவளுடைய நண்பர்களுக்கும் அயல்களுக்கு எல்லாம் கிறிஸ்துமஸ் பரிசுகளை கொடுத்தாள். அவளுடைய இதயம் முழுக்க சந்தோஷம். அந்த இரவில் பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் அந்த சின்ன நட்சத்திரத்தை கண்டு கைகொட்டியது போல ஜொலித்தன. உன் ஒளி சின்னதுதான், ஆனாலும் உன் இதயம் மிக பெரியது. இன்றைக்கான உண்மையான ஹீரோ நீதான் அப்படின்னு அவைகள் சொன்னது போல தெரிந்தது. அது நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஜொலித்தது. அது புரிந்தது, சிறிய உதவி, சிறிய ஒளி ஒருவரின் வாழ்வை மாற்றிடும். அதுதான் கிறிஸ்துமஸின் மந்திரம். கதை பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்றத மறக்காதீங்க. அடுத்த கிறிஸ்துமஸ் கதையில் சந்திப்போம். பாய்.